Friends, TNPSC Group 4ல் வந்து யூனிட் 1ல் இருக்கிற ஃபஸ்ட்டு டாப்பிக்கான சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 6th to 10th வரைக்கும் புக்கில் இருக்கிற சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு 6ஆம் வகுப்பு அக்ரிணை அல் கூட்டல் திணை, பாகற்காய் பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், நிலவு கூட்டல் என்று நிலவென்று, தமிழ் கூட்டல் எங்கள் தமிழெங்கள், அமுதென்று அமுது கூட்டல் என்று, செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர், செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ், பொய் அகற்றும் பொய் கூட்டல் அகற்றும், பாட்டு கூட்டல் இருக்கும் பாட்டிருக்கும், எட்டு கூட்டல் திசை எட்டு திசை, இடது இடப்புறம் இடது கூட்டல் புறம், சீரிழமை சீர்மை கூட்டல் இளமை, சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம், கணினி கூட்டல் தமிழ் கணினி தமிழ், வெண்குடை வெண்மை கூட்டல் குடை, பொற்கோட்டு பொன் கூட்டல் கோட்டு, கொங்கு கூட்டல் அலர் கொங்கலர், அவன் கூட்டல் அளிப்போல் அவன் அளிப்போல், நன்மாடங்கள் நன்மை கூட்டல் மாடங்கள், நிலத்தினிடையே நிலத்தின் கூட்டல் இடையே, முத்து கூட்டல் சுடர் முத்துச்சுடர், நிலா கூட்டல் ஒளி நிலா ஒளி, தட்ப வெப்பம் தட்பம் கூட்டல் வெப்பம், வேதியுரங்கள் வேதி கூட்டல் உரங்கள், தரை கூட்டல் இறங்கும் தரை இறங்கும், வழி கூட்டல் தடம் வழித்தடம், கண்டறி கண்டு கூட்டல் அறி, ஓய்வற ஓய்வு கூட்டல் அற, ஏன் கூட்டல் என்று ஏனென்று, ஔடதம் கூட்டல் ஆம் ஔடதமாம், ஆழக்கடல் ஆழம் கூட்டல் கடல், விண்வெளி விண் கூட்டல் வெளி, நீலம் கூட்டல் வான் நீலவான், இல்லாது கூட்டல் இயங்கும் இல்லாதியங்கும், நின்றிருந்த நின்று கூட்டல் இருந்த, அவ்வுருவம் அ கூட்டல் உருவம், மருத்துவம் கூட்டல் துறை மருத்துவத்துறை, செயல் கூட்டல் இலக்க செயலிழக்க, இடமெல்லாம் இடம் கூட்டல் எல்லாம், மாசற மாசு கூட்டல் அற, குற்றம் கூட்டல் இல்லாதவர் குற்றமில்லாதவர், சிறப்பு கூட்டல் உடையார் சிறப்புடையார், கைப்பொருள் கை கூட்டல் பொருள், மானம் கூட்டல் இல்லா மானமில்லா, பசியின்றி பசி கூட்டல் இன்றி, படிப்பறிவு படிப்பு கூட்டல் அறிவு, காடு கூட்டல் ஆறு காட்டாறு, அறிவு கூட்டல் உடைமை அறிவுடைமை, இவை கூட்டல் எட்டும் இவை எட்டும், நன்றி அறிதல் நன்றி கூட்டல் அறிதல், பொறையுடைமை பொறை கூட்டல் உடைமை, பாட்டிசைத்து பாட்டு கூட்டல் இசைத்து, கண்ணுறங்கு கண் கூட்டல் உறங்கு, வாழை கூட்டல் இலை வாழை இலை, கை கூட்டல் அமர்த்தி கை அமர்த்தி, பொங்கல் கூட்டல் அன்று பொங்கல் அன்று, போகி பண்டிகை போகி கூட்டல் பண்டிகை, பொருளுடைமை பொருள் கூட்டல் உடைமை, உள்ளுவது கூட்டல் எல்லாம் உள்ளுவதெல்லாம், பயன் கூட்டல் இலா பயனிலா, கல் எடுத்து கல் கூட்டல் எடுத்து, நானிலம் நான்கு கூட்டல் நிலம், நாடு கூட்டல் என்ற நாடென்ற. களம் கூட்டல் ஏரி களமேரி. கதிர்ச்சுடர் கதிர் கூட்டல் சுடர். மூச்சடக்கி மூச்சு கூட்டல் அடக்கி. பெருமை கூட்டல் வானம் பெருவானம். அடிக்கும் கூட்டல் அலை அடிக்கும் அலை. வணிகம் கூட்டல் சாத்து வணிகச் சாத்து. பண்டம் கூட்டல் மாற்று பண்டமாற்று. மின்னணு மின் கூட்டல் அணு. விரிவடைந்த விரிவு கூட்டல் அடைந்த. நூலாடை நூல் கூட்டல் ஆடை. எதிர்கூட்டல் ஒலிக்க எதிரொலிக்க. தம் கூட்டல் உயிர் தம் உயிர். இன்புற்று கூட்டல் இருக்க இன்புற்றிருக்க. தான் என்று தான் கூட்டல் என்று. எளிதாகும் எளிது கூட்டல் ஆகும். பாலை எல்லாம் பாலை கூட்டல் எல்லாம். இளமை கூட்டல் உயிர் இன்னுயிர். சாரி, இனிமை கூட்டல் உயிர் இன்னுயிர். மலை கூட்டல் எலாம் மலை எலாம். ஆறாம் வகுப்பு புக் பேக்கில் இருக்கிற எல்லா ஒன் வேர்ட்ஸும் நம்ம பார்த்துட்டோம். பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக. இப்போ ஏழாவது வகுப்பு. குரலாகும் குரல் கூட்டல் ஆகும். வான் கூட்டல் ஒலி வானொலி. இரண்டல்ல இரண்டு கூட்டல் அல்ல. தந்துதவும் தந்து கூட்டல் உதவும். ஒப்புமை கூட்டல் இல்லாத ஒப்புமை இல்லாத. காடெல்லாம் காடு கூட்டல் எல்லாம். கிழங்கு கூட்டல் எடுக்கும் கிழங்கெடுக்கும். பெயர் அறியா பெயர் கூட்டல் அறியா. மனமில்லை மனம் கூட்டல் இல்லை. நேற்று கூட்டல் இரவு நேற்றிரவு. காட்டாறு காடு கூட்டல் ஆறு காட்டாறு. இது அனைத்துண்ணி அனைத்து கூட்டல் உண்ணி. நேரம் கூட்டல் ஆகி நேரமாகி. வேட்டை கூட்டல் ஆடிய வேட்டையாடிய. பொருள் செல்வம் பொருள் கூட்டல் செல்வம். யாதெனின் யாது கூட்டல் எனின். தன் கூட்டல் நெஞ்சு தன் நெஞ்சு. தீது கூட்டல் உண்டோ தீதுண்டோ. யாண்டு உளனே யாண்டு கூட்டல் உளனோ. கல் கூட்டல் அலை கல்லலை. பூட்டுங் கதவுகள் பூட்டும் கூட்டல் கதவுகள். தோரண மேடை தோரணம் கூட்டல் மேடை. வாசல் கூட்டல் அலங்காரம் வாசல் அலங்காரம். பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல். இன்று கூட்டல் ஆகி இன்றாகி. ஏடெடுத்தேன் ஏடு கூட்டல் எடுத்தேன். துயின்றிருந்தார் துயின்று கூட்டல் இருந்தார். என்று கூட்டல் உரைக்கும் என்றுரைக்கும். வாய் தீயின் வாய்த்து கூட்டல் ஈயின். வாய் தீயின் இது வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். வாய்த்து கூட்டல் ஈயின். ஓகேவா? கேடில்லை கேடு கூட்டல் இல்லை. எவன் கூட்டல் ஒருவன் எவன் ஒருவன். உயர்வடைவோம் உயர்வு கூட்டல் அடைவோம். இவை கூட்டல் எல்லாம் இவை எல்லாம். வனப்பில்லை வனப்பு கூட்டல் இல்லை. வார்ப்பு கூட்டல் எனில் வார்ப்பெனில். இறை கட்டி கூட்டல் அடித்தல் கட்டி அடித்தல். கோட்டோவியம் கோடு கூட்டல் ஓவியம். செப்பேடு செப்பு கூட்டல் ஏடு. எழுத்து கூட்டல் ஆணி எழுத்தாணி. எழுத்தென்ப எழுத்து கூட்டல் என்ப. கரைந்துண்ணும் கரைந்து கூட்டல் உண்ணும். கற்றனைத்து கூட்டல் ஊறும் கற்றனைத்தூறும். மாறி கூட்டல் ஒன்று மாறியொன்று. தேர்ந்தெடுத்து தேர்ந்து கூட்டல் எடுத்து.
ஓடை கூட்டல் எல்லாம் ஓடை எல்லாம். ஞானச் சுடர் ஞானம் கூட்டல் சுடர். இன்பு கூட்டல் உருகு இன்புருகு. இன்சொல் இன்மை கூட்டல் சொல். அறம் கூட்டல் கதிர் அறக்கதிர். நாடென்ப நாடு கூட்டல் என்ப. கண் கூட்டல் இல்லது கண்ணில்லது. மலை அளவு மலை கூட்டல் அளவு. தன்னாடு தன்மை கூட்டல் நாடு. இவை கூட்டல் இல்லாது இவை இல்லாது. தான் ஒரு தான் கூட்டல் ஒரு. எதிரொலித்தது எதிர்கூட்டல் ஒலித்தது. முதுமை கூட்டல் மொழி முதுமொழி. இதோட 7th ஸ்டாண்டர்டில் இருக்கிற எல்லா பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ 8வது வகுப்பு. என்றென்றும் என்று கூட்டல் என்றும். வானம் அளந்தது வானம் கூட்டல் அளந்தது. அறிந்தது கூட்டல் அனைத்தும் அறிந்தது அனைத்தும். வானம் கூட்டல் அறிந்த வானம் அறிந்த. இரு திணை இரண்டு கூட்டல் திணை. ஐம்பால் ஐந்து கூட்டல் பால். நன்செய் நன்மை கூட்டல் செய். நீளுழைப்பு நீள் கூட்டல் உழைப்பு. சீருக்கு கூட்டல் ஏற்ப சீருக்கேற்ப. ஓடை கூட்டல் ஆட ஓடையாட. விழுந்ததங்கே விழுந்தது கூட்டல் அங்கே. செத்திறந்த செத்து கூட்டல் இறந்த. பருத்தி கூட்டல் எல்லாம் பருத்தி எல்லாம். இன்னோசை இனிமை கூட்டல் ஓசை. பால் கூட்டல் ஊறும் பால் ஊறும். வல்லுருவம் வல்லுருவம் வன்மை கூட்டல் உருவம். நெடுமை கூட்டல் தேர் நெடுந்தேர். இவையுண்டார் இவை கூட்டல் உண்டார். தாம் கூட்டல் இனி தாமினி. நலமெல்லாம் நலம் கூட்டல் எல்லாம். இடம் கூட்டல் எங்கும் இடமெங்கும். கலனல்லால் கலங்கூட்டல் அல்லால். கோயிலப்பா கோயில் கூட்டல் அப்பா. பகைவன் கூட்டல் என்றாலும் பகைவன் என்றாலும். கனகம் கனகச்சுனை கனகம் கூட்டல் சுனை. முழவு கூட்டல் அதிர முழவதிர. பாடறிந்து பாடு கூட்டல் அறிந்து. முறை கூட்டல் எனப்படுவது முறை எனப்படுவது. மட்டுமல்ல மட்டும் கூட்டல் அல்ல. கயிறு கூட்டல் கட்டில் கயிற்று கட்டில். கண்ணோடாது கண் கூட்டல் ஓடாது. கசடற கசடு கூட்டல் அற. என்று கூட்டல் ஆராய்ந்து என்றாராய்ந்து. அக்களத்து அ கூட்டல் களத்து. கதிரீன கதிர் கூட்டல் ஈன கதிரீன. வாசல் எல்லாம் வாசல் கூட்டல் எல்லாம். பெற்றெடுத்தோம் பெற்று கூட்டல் எடுத்தோம். கால் கூட்டல் இறங்கி கால் இறங்கி. வெங்கரி வெம்மை கூட்டல் கரி. என்றிருள் என்று கூட்டல் இருள். போல் கூட்டல் உடன்றன போல் உடன்றன. சீவன் இல்லாமல் சீவன் கூட்டல் இல்லாமல். விலங்கொடித்து விலங்கு கூட்டல் ஒடித்து. காட்டை கூட்டல் எரித்து காட்டை எரித்து. இதம் கூட்டல் தரும் இதந்தரும். நமன் இல்லை நமன் கூட்டல் இல்லை. நம்பர்க்கு கூட்டல் அங்கு நம்பர்க்கங்கு. ஆனந்த வெள்ளம் ஆனந்தம் கூட்டல் வெள்ளம். உள் கூட்டல் இருக்கும் உள்ளிருக்கும். பெருஞ்செல்வம் பெருமை கூட்டல் செல்வம். ஊராண்மை ஊர் கூட்டல் ஆண்மை. திரிந்து கூட்டல் அற்று திரிந்தற்று. இன்ப துன்பம் இன்பம் கூட்டல் துன்பம். குணங்கள் கூட்டல் எல்லாம் குணங்கள் எல்லாம். விழித்தெழும் விழித்து கூட்டல் எழும். போவதில்லை போவது கூட்டல் இல்லை. படுக்கை ஆகிறது படுக்கை கூட்டல் ஆகிறது. தூக்கி கூட்டல் கொண்டு தூக்கி கொண்டு. விழித்து கூட்டல் எழும் விழித்தெழும். இதோட 8th ஸ்டாண்டர்டில் இருக்கிற எல்லா பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகவும் பார்த்துட்டோம். 9th 10th அவ்வளோவா இல்லை.
இருந்தாலும் நம்ம பார்ப்போம். 9ஆம் வகுப்பு கண்டெடுக்கப்பட்டுள்ளன, கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. 10ஆம் வகுப்பில் என் தமிழ்னா எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா, அருந்துணை அருமை கூட்டல் துணை. இவ்வளோ தாங்க 6லேருந்து 10 வரைக்கும் புக்கில் கொடுத்துருக்கிற பிரித்தெழுதுகையும் சேர்த்தெழுதுகையும். இது மட்டும்தான் வரும் அப்படின்னு நம்ம கண்டிப்பாக சொல்லவே முடியாது. கடைசியாக நடந்த குரூப் 4ல் கூட 2024 கூட பழைய ஓல்டு புக்கில் இருந்து கேட்டிருந்தாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதில் இருக்கிற எல்லா பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகையும் படிங்க. அது மட்டும் இல்லாமல் ஓல்டு புக்கில் இருக்கிற பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகையும் முடிஞ்ச அளவுக்கு நான் கொண்டு வர பார்க்குறேன். அது கிடச்சிச்சுன்னா அதோட நோட்ஸ் நான் வந்து எடுத்துட்டு வீடியோவாக போடுறேன். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் யூனிட் வைஸாக எல்லா நோட்ஸுமே நான் எடுத்து போடலான் இருக்கிறேன். உங்களோட ஆதரவுக்கு நன்றி.